ஒரு வாஸ்து நிபுணராக வேண்டும் என்ற மனநிலையை விட என்னுடைய தலைமுறையை நான் சரியாக ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பவர்களுக்கு நம் பயிற்சி வகுப்பு சிறந்த வகுப்பாக இருக்கும். ஒரு வீட்டில் எந்த தவறுகள் நடக்கிறது, அந்த தவறுக்கு எதன் அடிப்படையில் நாம் பிராயச்சித்தம் தேட வேண்டும், எப்போது தேட வேண்டும், எந்த நட்சத்திரத்தில் தேட வேண்டும் என்ற எழுத படிக்க தெரிந்தவர்கள் மட்டும் இல்ல, எனக்கு கேட்க தெரியும், உங்களுடைய பதிவுகளை நான் நிறைய பார்த்திருக்கேன், ஆனா எழுத தெரியாது என்பவர்கள் கூட இந்த வகுப்பில் தாராளமாக என்ன செய்யலாம்னா இணைந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு அப்படின்றதே கிடையாது. உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய பிரணவ வாஸ்துல நிறைய சின்ன பள்ளி முடிஞ்சு கல்லூரி படிப்பு சேர்ந்த மாணவர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். ஆகையினால் இது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரையிலும் தொடர்ந்து 5 நாட்கள் சென்னையில ஒரு பிரபல உணவு விடுதியில நடக்க இருக்கிறது. அனைவரும் பங்கு பெற்று வாழ்வியலை அழகாக கற்றுக்கொண்டு எங்கு தவறு நடக்கிறது, எதை எப்படி திருத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு அடிப்படை முயற்சியை என்ன பண்ணிக்கலாம்னா முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த வாஸ்து ஒரு முன்னோட்ட வகுப்பாக சிறப்பாக இருக்கும்.